இன்றைக்கி சண்டேங்க. சண்டே நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்துடலாங்களா? பாருங்கள், சுட சுட ஆவி பறக்க இன்றைக்கி நம்ம வெள்ளை சாதம் பண்ணியிருக்கோம். இப்போது தட்டில் போட்டுக்கலாம். அப்புறமா மட்டன் குழம்பு வச்சுருக்கோம் நம்ம. பாருங்க, மட்டன் குழம்பு. அப்படியே வந்திங்கன்னா சிக்கன் குழம்பும் பண்ணியிருக்கோம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டு லஞ்ச் மெனு. இந்த லஞ்ச் மெனு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.